ஒரு தந்தையினுடைய குடும்பத் தலைவருடைய தொழில் சரிவு, வியாபார சரிவு, செல்வத்துடைய வீழ்ச்சிக்கு காரணம் பிள்ளைகளா அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் உங்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் பத்து மணிக்கு மேலே தான் லைவ் வருது, பத்தரைக்கு தான். ஏன்னா ஒம்பது மணிலேருந்து நான் காத்திருப்பேன், எட்டரை மணிலேருந்து ஏதாவது ஒரு வாக்கு கேட்க யாராவது வந்துடுவாங்க, இல்லாட்டி இவங்க எடிட்டிங் ஆஸ்பெக்டில் இருப்பாங்க, அதால் டிலே ஆகிடும். ஆனால் அந்த நேரத்தில் கூட நீங்கள் என்னுடைய லைவை வந்து பார்க்குறீங்க, ஆதரவு தரீங்க, அதுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது முத முதல்ல சேனல் பார்க்குறவங்க, லைவ் பார்க்குறவங்க இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரிப்ஷன் தான் உங்களுடைய ஆதரவுன்றது எனக்கு தெரிய ஆரம்பிக்கும். நல்ல விஷயங்களாக இருந்தால் தொடர்ந்து பயணிப்போம், நல்ல விஷயம் கேட்போம். உங்களுடைய கருத்துக்களை நான் எதிர்நோக்குகின்றேன். உங்களுடைய மகத்தான ஆதரவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு தொழில் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பத்தாம் வீடு தான் தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்றன. அதே போல் ஒன்பதாம் வீடையும் பார்க்கலாம், அதுவும் ஒரு கர்மம் ஸ்தானம் தான், அதுவும் பாக்கியஸ்தானம். எஜுகேஷன்ஸ், கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபார்மல் எஜுகேஷன் எஜுகேஷன் வந்து இப்போ டிகிரி அதெல்லாம் இப்போ ஃபார்மலாக வந்துடுது. அந்த காலத்துலலாம் பத்தாவதே ஃபார்மல், ப்ளஸ் டூ டிகிரி படிக்கிறதுனா ஹையர் எஜுகேஷன். இப்போ அப்படி கிடையாது, பிஹெச்டின்றது தான் ஹையர் எஜுகேஷன். எம்பிஏனா கூட ஃபார்மல் எஜுகேஷன் வர அளவுக்கு ஆகிடுது. அந்த அளவுக்கு வந்து கல்வியோட தரமும் உயர்ந்திருக்கு, கல்வியில் வந்து பல தகுதிப்பாடுகள் வந்துடுது. ஹையர் எஜுகேஷன் அப்படின்னா மேல் படிப்பு அப்படின்னா நை நை நைன்த் ஹவுஸ் அப்படின்னு பார்க்கலாங்க. அப்புறம் கடற்கடந்து பயணம் அப்படின்னு வந்து டுவெல்த் ஹவுஸ் பார்க்கலாம், லெவன்த் ஹவுஸ் பார்க்கலாம், இந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி தொழில் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா இந்த வியாபாரம் வந்து பெரும்பாலும் பத்தாம் வீடு பார்க்கணும். அதே போல் ஆனால் தொழில் அப்படின்றதுனால மட்டும் வியாபாரம் கிடையாது. அந்த தொழில் தனம் தருகின்றதா, செல்வத்தை தருகிறதா பார்க்கும்போது ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்தில் தொழில் காரகன் நல்லா இருக்காங்களா, தொழில் காரகன் இருக்கிற பத்தாம் வீட்டுக்குரியவர் நல்லா இருக்காரா, பத்தாம் வீட்டில பயணிக்கின்ற கோள்கள் நல்லா இருக்கா, இன்றைக்கு காலகட்டத்தில் அந்த ஜாதகருடைய வீட்டில் பத்தாம் வீட்டில் என்ன கோள்கள் பயணிக்கின்றது கோச்சார ரீதியா, அவங்களுக்கு என்ன தசாபுக்தி, இதெல்லாம் கொண்டு கூட்டு தான் நம்ம வந்து ஒரு ஜாதக பலனை சொல்லணும். ஒரு தனி மனிதன ஜாதகத்துக்கே இப்படி இருக்கும்போது அப்போது மகனுடைய ஜாதகத்தினுடைய எப்படி தந்தைக்கு ஒரு சரிவு இருக்குன்ற கேள்வியை நான் உங்களுக்கே விட்டுறேன், ஆனால் கடைசியில் சொல்கிறேன், சரியா? அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்தாம் வீட்டுக்குரியவரை வந்து குரு பார்த்தால் ரொம்ப நன்மை. அதுக்கப்புறம் பாவ கிரகங்கள் பார்க்கறதா அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். சனீஸ்வர பகவானுடைய பார்வை இருக்கா, செவ்வாய் கிரகத்துடைய பார்வை இருக்கா, அதெல்லாம் ஒரு பார்க்கணும். குரு பார்வை இருக்குன்றத பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேத்துக்கள் பார்வை அது மாதிரினா இருக்கா பத்தாம் வீடுன்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்ததாக அப்படின்னு சொல்லும்போது பத்தில் குரு இருந்தால் பதவியை கிடைக்கும். எப்போதுமே பெரும்பாலும் ஒருவருடைய ஜாதகத்தில் பத்தில் குரு இருந்தாலும் அவங்க பெரும்பாலுமே ஸ்டேபிளாக ஒரு ப்ரொஃபஷனில் இருக்க மாட்டாங்க.
கவர்மெண்ட் ப்ரொஃபஷன் இருந்தால் கூட டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபாக இருப்பாங்க. ப்ரைவேட்டாக இருந்தால் ஒரு three years five years once அவங்க மாறிட்டே இருப்பாங்க. பர்மனெண்ட்டாக ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்லாம் இருப்பாங்க. அதனால தான் பத்தில் குரு வந்து பதவியை வந்து கெடுக்கும்ன்றது சொல்லுவாங்க. They can stick on with that same place அப்படின்னு. Either they will go on switch over their profession or else they will always go with the transfer job. அது மாதிரினா இருக்கும் பத்தில் குரு. இதுவும் பார்க்கணும் தொழில் ஸ்தானத்தில். அதே மாதிரி வியாபாரம்னும் போதும் இந்த விஷயம், வியாபாரம்னும் போது இன்னும் ரொம்ப பெருசாக பார்க்கணும். என்னன்னா ரெண்டாம் வீடு தனம், வாக்கு, குடும்பம்ன்றதெல்லாம் இருக்குது அந்த செல்வம். அதே மாதிரி தாய் மனம், வீடு சுகம்ன்றது நாலாம் வீடு. இந்த ரெண்டாம் வீடும் நாலாம் வீடும் தனம் அதெல்லாம் சரி நல்லா இருக்கான்னு பார்க்குறோம். சுக்கிரனோட தொழில் வியாபாரம் சுய தொழில்னும் போது சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் வியாபாரத்தில் சக்ஸஸ் இருக்குன்னா ஃபிஃப்த் ஹவுஸ் நல்லா இருக்கா? ஃபிஃப்த் ஹவுஸ் வந்து க்யூர், பூர்வ புண்ணியம் ஒரு பக்கம், லைஃப் ஸ்டைலும் போது பூர்வ புண்ணியம். ஒரு தொழிலோட சக்ஸஸ்ன்னு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அஞ்சாம் வீடு க்யூரு, லக் ஃபேக்டர்ஸை நல்லது தருமா? இத்தனை விஷயம் இருக்குது ஒருத்தருடைய ஜாதகத்தை நாம் பார்க்கும்போது. அந்த நேரத்தில் அவங்க தசாபுக்தி கோச்சாரம்னா எப்படி இருக்குது, இத்தனையும் பார்த்து தான் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி போயிட்டே இருக்கு ஜாதகம், வாழ்க்கை போயிட்டே இருக்குது. ஆனால் திடீர்னு ஒரு தொழில் சரிவு வந்துடுது, வியாபாரத்தில் நலிவு வருது, வருமானம் வருது. திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல வந்து யாரோ ஒருத்தரோட பார்ட்னர்ஷிப் சேருவாங்க, அதில் வந்து பிரச்சனை வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் திடீர்னு அந்த ப்ராடக்ட் வந்து ஃபெயிலியர் ப்ராடக்ட் ஆகி ஸ்கேம் மாதிரி ஆகிட்டு அதில் வந்து பிரச்சனை வரலாம். திடீர்னு அந்த ஒரு தொழில் முறை கவர்மெண்ட்டோட ஸ்கீமால் அந்த தொழிலானது முடங்கி போகலாம். இப்போ கொரோனா காலகட்டத்தில் எப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மருத்துவத்துறை பீக்காக இருந்தது. ஆனால் ரியல் எஸ்டேட்டு அந்த மாதிரினா மருத்துவ மெடிக்கல் அதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்தது. ஆனால் ரியல் எஸ்டேட் அதெல்லாம் ரொம்ப படுத்து எடுத்து இல்லையா? அந்த மாதிரி அந்த மாதிரி காலநிலைக்கு ஏற்ற மாதிரி இது மாதிரி எப்படியாவது ஒரு சரிவுகள் வரலாம். திடீர்னு வந்து கடன் வாங்குறோம், வியாபாரத்துக்காக கடன் வாங்குற நேரம் திடீர்னு ஒருத்தருங்க கிளப்பி விடுவாங்க, சார் நீங்கள் இன்னும் நல்லா இருக்கும், இன்னும் அடுத்ததாக மேலே பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், நீங்கள் ஏன் இன்னும் அடுத்த லெவல் போகக்கூடாதுன்னு தூண்டி விட்டுருவாங்க. உடனே ஒரு ஆசையில் நல்லா தான் போயிட்டுருக்கோம், இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவோமே சொல்லிட்டு சட்டுன்னு கடன் வாங்கிடுவாங்க. அந்த கடன் வாங்குற நேரம் கூட என்ன ஆகிடும், சில பேருடைய சரிவை கொடுத்துரும். எக்கனாமிக்ஸ் அவங்களும் ஸ்ட்ராட்டஜி, பொருளாதார நிபுணர்கள், ஆடிட்டிங் ஆஸ்பெக்ட்ஸ் நான் பெரும்பாலும் சொல்லுவாங்க என்னன்னா, ப்ரொஃபஷனல் ஆடிட்டர்ஸ் வந்து நமக்கு ப்ரொஃபஷனல்ஸ் கைடு அப்படி பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க, பெரும்பாலும் ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டில் எதுவுமே செய்யாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு வங்கியில் கடன் வாங்கி அந்த கடன் வாங்க மூலமாக அதெல்லாம் கடனை வந்து அப்படியே அடைங்க, அதுதான் பெஸ்ட் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜின்னு கூட ஒரு அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தமாகவே உங்களுடைய இது போடக்கூடாது அப்படின்ற இது மாதிரி நிறைய ஒரு நுணுக்கங்களும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வகையிலும் வரும். அப்போது நம்ம எந்த நேரத்தில் கடன் வாங்குகிறோம், யாருடைய பார்ட்னர்ஷிப் திடீர்னு வருது, இல்லாட்டி நமக்கும் அந்த வியாபாரத்துக்கு குடுக்கல் வாங்கல் இருக்கும்போது புதுசாக அவங்க யார் நமக்கு போட்டியாளர்களாக வந்திருக்காங்க, அல்லது யார்கிட்ட நம்மளுடைய வியாபாரத்தை மாற்றுகிறோம், அந்த நம்மளோட வியாபாரத்தை வந்து அடுத்ததாக பயணப்படுகிறோம், இந்த மாதிரி அமைப்பில் கூட என்ன ஆயிடும் அப்படின்னா தொழிலில் ஒரு சரிவு ஏற்படும். ஏன்னா நான் வந்து வியாபாரத்தில் தொழிலில் ஏன் சரிவு ஏற்படுறதுன்றதை காட்டுறேன். சரி, நான் வந்து வியாபாரம் கிடையாது, நான் ப்ரொஃபஷ்னல் அப்படின்னு, நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஷியலாக இருக்கேன் அப்படின்னும் போதுன்னா கூட இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கான காசு. ஏன்னா திடீர்னு என்ன ஆயிருக்கும், அவங்களுக்கும் மேலதிகாரிகள் சபார்டினேட் சரியாக இருக்காது, இவங்களோட வார்த்தைகள் அவங்களுக்கு ஒத்து போகாது, அதில் ஒரு ஃப்ரிக்ஷன் வரும், அதில் ஒரு கோபத்தாபம் வரும், சட்டுன்னு ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. கவர்மெண்ட் அஃபிஷியலாக இருந்தாங்கன்னா மேலதிகாரியை வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசிடுற மாதிரி அவங்க நினைப்பாங்க, பேசிடுவாங்க. அப்போ உடனே டிரான்ஸ்ஃபர் ஜாப்னு கொடுத்துருவாங்க, டிமெரிட் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் ஜாபில் ஒரு சரிவு வரலாம். இல்லாட்டி இந்த மாதிரி பிஸ்னஸ்ஸு அது மாதிரி ப்ரைவேட் ஜாப் வரும்போது என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரலாம். திடீர்னு என்ன இதை காட்டிலும் பெஸ்ட் ஆஃபர் கிடைக்கும், இங்கேயே எதுக்கு அப்படின்னு சலிப்பு தட்டி என்ன பண்ணிடுவாங்க, சட்டுன்னு வேற ஒரு கம்பெனிக்கு மாறிடுவாங்க. ஆனால் அமௌண்ட் ஹைக்காக இருக்குன்னு நினச்சின்னு மாறுவாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அங்கே வந்து அந்த கம்பெனி டவுன்ஃபால் ஆகலாம். இல்லை இவங்களை உபயோகப்படுத்துக்கிறதுக்காக எடுத்துட்டு திடீர்னு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதை டீமெரிட்டும் பண்ணிடுவாங்க. அது சொல்லுவாங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்ற மாதிரி. இந்த அரசன் வந்து சாப்பாடு போடுவாங்க, புருஷனை தெய்வம் அப்படின்ற மாதிரினா ஒரு பழமொழி செல்லுபடியாகும். இந்த மாதிரி ஒரு ஏஸ்டி டிசிஷன் சொல்லுவாங்க. சட்டுன்னு புத்தி வந்து வேலை செய்யாது. எப்பெல்லாம் புத்தி செய் வேலை செய்ய, அங்கிருந்து ஒரு தொடர்ச்சி ஒரு சங்கிலி தொடர் கொடுக்குறேன். எப்படின்னா ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் வந்தால் இந்த மாதிரி சித்தி புத்தி வேலை செய்யாது. கோச்சார ரீதியாக இந்த மாதிரி லக்னத்தில் கேது வந்தாலும் சித்தி புத்தி வேலை செய்யாது. வாக்கு ஸ்தானத்தில் ராகு கேது வந்தாலும், அந்த கோச்சாரத்தில் வருது பார்த்தீங்களா, இப்போ ராகு இப்போ மீனத்தில் இருக்கு, அடுத்தது மேஷத்துக்கு மாறும், அந்த மாதிரி ஒரு அமைப்பு வரும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ராகு கேது அந்த மாதிரி பயிற்சி வந்தாலும் அந்த அந்த ஆஸ்பெக்ட்ஸில் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். அடுத்து இது மாதிரி சனீஸ்வர பகவான், அஷ்டமத்து சனீஸ்வர பகவான், அர்த்தாஷ்டம சனீஸ்வர பகவான், ஆறில் சனீஸ்வரன், இது மாதிரி எட்டுல சனீஸ்வர பகவான், இந்த மாதிரி வர காலகட்டம். இதே மாதிரி குரு வந்து எட்டாம் இடத்துல குரு வர காலகட்டம். இந்த மாதிரி நேரத்துலனா தான் நம்மளுடைய முடிவுகள் தவறாயிடும். ஏன் அப்படின்னா கோள்களுடைய ரேசஸ் வந்து நம்ம மேலே நமக்கே தெரியாமல் படும். இப்போ சூரியனுடைய ரேசஸ் அந்த ஒளியை நம்ம சூடு நம்ம உணர்வோம். சந்திரனுடைய குளிர்ச்சி நமக்கு சாயங்காலம் ஆனால் தெரியுது. அதே மாதிரி மற்ற பிளானட்ஸ் நமக்கு தெரியாது. நம்மளோட ரேசஸ் வந்து மேலே வரும். போன ஜென்மத்துடைய நம்ம உடம்புல இருக்கிற ரேசஸ், இந்த ஜென்மத்தில் நம்ம பாவ புண்ணியங்களுடைய ரேசஸ் ஆறா, அப்புறம் வானத்துலேருந்து வர ரேசஸ், இது எல்லாமே கூட்டு தொகை தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையுடைய விஷயம். அதுதான் நம்ம மனத்தை வந்து சொல்லி நம்மளை ஆக்ட் பண்ண வைக்கணும். இதுதான் அஸ்ட்ராலஜியோட தாத்பரியமே. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த இடத்துல என்னவாகும், டிசிஷன் மேக்கிங் நம்ம வந்து எமோஷனல் மைண்டை வந்து தவறு செஞ்சிருவோம். பிளானட் பொசிஷனால எமோஷனல் டிசிஷன் எடுத்துருவோம். அங்கே தான் இந்த தவறுகள் வரும். இதுதான் விஷயம். இந்த மாதிரி நேரத்தில் இந்த வியாபாரம் இது வரும். அடுத்ததாக எப்படி வரும் அப்படின்னா, வியாபாரத்தில் போட்டி பொறாமையால் அந்த கண் திருஷ்டி அது வரும். நம்மளுடைய சூட்சமத்தை வந்து அடுத்தவங்க நம்ம கூடயே இருக்கவங்க கற்றுக் கொடுத்து அவங்க யார்கிட்ட போகிறோம் வியாபாரம் செய்கிறோம், அவங்க உள்ளே பூந்து நமக்கு சக போட்டியாளரால் இந்த பிரச்சனைகள் நடக்கலாம். இதனால் கூட நம்ம ஹாரோஸ்கோப்பில் அதெல்லாம் சொல்ல முடியும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பிளாக் மேஜிக் பண்ணுறது வந்து சொல்லுவாங்கள்ல, சூனியம் வைக்கிறாங்க அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி வாசலில் மஞ்சள் தண்ணி தெளிச்சிட்டு போகிறது, விபூதியை தெளிச்சிட்டு போகிறது, நம்ம தெரியாமல் நம்ம வியாபாரம் தளத்தில் வந்து ஏதோ பொருளை கொடுத்து அனுப்பிடுறது, இதெல்லாம் இதெல்லாம் இல்லையே, நீங்கள் இவ்வளோ சயின்டிஃபிக்காக பேசுகிறீங்க, ஃபர்ஸ்ட் உமன் டாக்டரேட் இந்த வேர்ல்டு இருக்கீங்க, பிஹெச்டியே எட்டு வருஷம் படிச்சிருக்கீங்க, இதெல்லாம் உண்மையானா அனுபவிச்சாதான் தெரியும். பேயை கண்டாதான் நடுக்கம் வரும், பாம்பை கண்டாதான் நடுக்கம் வரும். இல்லாட்டி பாம்புன்னு வார்த்தையால் சொன்னாலோ பாம்புன்னு பேசினாலோனா நடுக்கம் வராது. அதே மாதிரி பேயை பற்றி பேசுறதுனால பேய் வந்துடாத, பார்த்தா தான் தெரியும். ஆனால் சஷ்டி கவசத்தில் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பில்லி சூன்யம் பெரும்பகையாகல வல்ல பூதம் வலாஷ்டிக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முடியும், பிள்ளைகள் என்றும் புழக்கடை முடியும், கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராஷ்டிரா. இத்தனை பெரியவங்க சொல்லியிருக்காங்களா? அப்போ அது இருக்குன்னு தான் அர்த்தம். நானாக நிறைய அனுபவிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்தவங்கள உடம்புலயே வந்து நான் அந்த பெண்ணு ஓடுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இன்னும் நீங்கள் குணசீலம் சோட்டானிக்கரனா போனீங்கன்னா இதோட தாத்பரியம் தெரியும். நிறைய நரசிம்மரோட கோயிலுக்குன்னா அவங்கள கூட்டிகிட்டு போனீங்கன்னா எப்பேற்பட்டதும் ஆட ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஒரு விஷயம். அதெல்லாம் இதை விட்டுருவோம், அதெல்லாம் ஒரு தனி டாபிக். இந்த மாதிரி மாந்திரீக பிரயோகம் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி சடன் பிஸ்னஸ் லாஸு வரும். அதே மாதிரி கண் திருஷ்டி ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து கிளென்சிங் பண்ணி தான் ஆகணும். நம்ம அடிக்கடி நம்ம பாடியை வந்து கிளென்ஸ் கிளென்சிங் பண்ணணும், வீட்டையும் கிளென்சிங். அந்த தான் செவ்வாய் வெள்ளிக்கிழமை துடைக்கிறது, வீட்டை தொட சுத்தமாக வச்சுக்கிறது, அடிக்கடி கோயில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நான் அதை பற்றி நிறைய சொல்கிறேன். எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னும் போது அதை செய்யலாம். வியாபார ஸ்தலத்தையும் இந்த சரிவை எப்படி தடையை நீக்கிறது, ஒரு பிரச்சனை மட்டும் நான் என்றைக்குமே பேச மாட்டேன், பிரச்சனைக்கான தீர்வையும் கொடுப்பேன். ஏன்னா என்னை சார்ந்த ஒரு கிளைண்ட்டு வரணுன்றத ஒரு டாபிக் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்போ யார் யாருன்னா பிரச்சனை இருக்காங்களோ அவங்கெல்லாம் என்னை தேடி கிளைண்ட்டு வருவாங்க, எனக்கு அதில் வருமானம் வரும்ன்ற டைப் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் it's I am philosopher. ஒரு கெட்டது சொல்லும் போதும் அதற்கான நல்ல தீர்வு வழிகாட்டணும். ஒரு நல்லது சொல்லும் போதும் எப்படின்னா கெட்டது உள்ள என்ட்ரியாக அதை எப்படி விளக்கணும்னு சொல்லணும். அதுதான் ஒரு ஃபிலாசபருடைய அமைப்பு, ஒரு நல்ல குருவோட தத்துவார்த்தம், கல்வியாளருடைய அமைப்பு. அந்த வகையில் உங்களுக்கு நான் வந்து ரெமெடியும் என்ன ஒரு ப்ரிகாஷன் மெத்தடும் என்ன காஷனும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி மாந்திரீக ஆஸ்பெக்டில் வரும்போது கூட உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரலாம். இத்தனை விஷயம் இருக்கும்போது எப்படி வந்து பிள்ளைகளுடைய ஜாதகம் வரும், அவங்களோட ஜாதகத்தால் எப்படி சரிவு வரும் அப்படின்றது தான் கொஞ்சம் யோசிக்கணும். இது முடிந்த முடிவு கிடையாது. இந்த இந்த அமைப்புன்றது முடிந்த முடிவு கிடையாது. ஒரு தொழிலை செய்கிறாங்கன்னா அந்த தொழில் செய்கிறவங்களுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய ஜாதக அமைப்பு, இந்த நேரத்தில் அவங்களுடைய கோச்சார ரீதியாக கோள்களுடைய இயக்கம், அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தசாபுக்தி, இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது இது வேணும் செய்யும். மட்டும் கணவன் அந்த தொழிலை செய்கிறான், இல்லாட்டி அந்த மனைவி அந்த தொழிலை செய்கிறவங்களா இருக்கலாம். அப்போது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இந்த ரெண்டு பேருடைய தனிநபர் ஜாதகம் வேலை செய்யும். அந்த பிள்ளைகள் ஜாதகத்தை காட்டிலும் கணவனுடைய அமைப்பு மனைவியோட அமைப்பு. ஏன்னா குடும்பத்தை நடத்துறது வந்து மனைவி. கணவன் சம்பாதிச்சாலும் அந்த கெட்டி சட்டியாக குடும்பம் நடத்தி இது நல்லது கெட்டது சொல்கிற வழிகாட்டி மனைவியோடது. அதே மாதிரி கணவனும். இப்போ ஒரு ஒரு பெண்ணுக்கு திருமணம் நிச்சயதார்த்தம் பண்ணுறதா இருந்தாலும், திருமணம் நடத்துறதா இருந்தாலும், சாந்தி முகூர்த்தம் பண்ணுறதா இருந்தாலும், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறதா இருந்தாலும், புதுமனை புகுதல், புதுசாக வாடகை வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஹோமங்கள் யாகங்கள் எதை பண்ணுறாலும் சரி, இந்த ஆஸ்பெக்டில் வரும்பொழுது மனைவியோட ஜாதக நட்சத்திரத்தை தான் செய்யறது வழக்கம். குடும்ப தலைவனுக்கு குடும்பத்தில் யாகங்கள் ஹோமங்கள் அது மாதிரி பண்ணால் குலதெய்வ பூஜை பண்ணும்போது தான் தலைமகனுடைய நட்சத்திரம் ஜாதகம் சொல்லி குடும்ப சமேதன்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கணவன் மனைவி இது மனைவி கணவன் வேலை செய்யும். பொருளாதார தடை வரும்னும் போது ஃபேமிலி லைஃப்லன்னும் போது நான் முதல்ல கேட்பேன், உங்களோட மனைவியோட ஜாதகத்தையும் எனக்கு கொடுங்கன்னு கேட்பேன். அதே மாதிரி மனைவி தொழிலில் இருந்தாங்கன்னா உங்கள் கணவனுடைய ஜாதகத்தையும் எனக்கு கொடுங்க. ஈவன் தான் அவரோட பிஸ்னஸ் சரியாக இருந்தால் கூட, அவர் ஃபுல்ஃபில்லாக இருந்தால் கூட நாங்கள் ரெண்டு பேரும் அதோட ஜாதகத்தை கேட்பேன். அதுதான் மோர் வைட்டல் ரோல், அதுதான் அதிக அளவு அமைப்பு வரும். பிள்ளைகள்னும் போது சாதாரணமாகவே நான் பிள்ளைகளுடைய ஜாதகத்தை வந்து அவ்வளோ சீக்கிரம் தொட மாட்டேன். நார்மலாகவே நீங்கள் என்கிட்ட ஜாதகம் வந்தால் முதல் கேள்வி என்ன பர்பஸுக்கு பார்க்குறீங்க அப்படின்னு தான். ஆத்தென்டிக்காக அது தேவை, நம்மளோட கைடன்ஸ் தேவைன்னு சொன்னால் தான் சரி நான் ப்ரொசீட் பண்ண சொல்வேன். ஆனால் இந்த குழந்தைங்களும் போது நான் குறைந்தபட்சம் பதினெட்டு ப ஆம்பளை பசங்களுக்கு ஒரு பதினாறு வயசு வரைக்கும், பெண் குழந்தைங்களுக்கு ஒரு பதினாறு ஏஜ் பூ பெய்துதல் வரைக்கும் நான் பார்க்க மாட்டேன். அப்படி பூ பெய்தலுக்கான காரணங்கள் இருக்குது. எந்த நேரத்தில் எந்த திதியில் என்ன கிழமையில வந்தால் அதுக்கான சாங்கியங்கள் இருக்குது. அந்த ஒரு ஆஸ்பெக்டுக்கு மட்டும்தான் ஜாதகம் பார்க்கறது. மற்றபடி தேவை கருதி அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்தாலோ, எஜுகேஷன் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வந்தாலோ, அவங்களோட பிஹேவியர், நடை உடை பாவனைகள், அவங்களோட ஆட்டிடியூடு பிஹேவியரில் ஏதாவது சேஞ்சஸ் கிடைச்சாலோ, அதில் உங்கள் அந்த பிள்ளைங்களால பெற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வேதனைகள் நடந்தாலோ அப்போ மட்டும்தான். இல்லாட்டி எஜுகேஷன் வைஸ் டிசிஷன் எடுக்கணும். ஃபாரின்ல போயிட்டு ஆனால் இந்தியாவில் போய் படிக்க வைக்கலாமா, அப்படி இல்லைன்னா நான் இப்போ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து படிக்க வைக்கணும், அப்போ கரெக்டாக சப்ஜெக்டை சூஸ் பண்ணணும் மேல் மேல் படிப்புக்கு. அந்த மாதிரி ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்க்கு மட்டும்தான் பார்ப்பேனே தவிர மற்றபடி பிள்ளைங்களோட ஜாதகத்தை தயவு செய்து யாருக்கிட்டையுமே காட்டாதீங்கன்னு சொல்வேன். அதுவும் ஏன்னா அது வாழ வளர்ற குருத்துக்கள் அது எடுக்கும் போதே அதுங்களோட ஜாதகத்தை சொல்லி நட்சத்திரத்தை சொல்லி ததாஸ்துன்னு ஏதாவது ஒரு வார்த்தைகள் சொல்லிட்டேன்னா அதுங்களுக்கு பாவம் வைப்ரேஷன் வந்து தாங்காது. பாடி வைப்ரேஷன்ஸ் அது வந்து நெகட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. நம்மனா பெரியவங்க கோயில் போவோம், நிறைய பூஜை பண்ணுவோம், மந்திரங்கள் சொல்கிறோம், ஸ்லோகம் சொல்கிறோம். இந்த காலத்து பிள்ளைங்க என்ன பண்ணுறதுங்க, ஃப்ரீ ஃபயர் மாதிரி கேம்ஸ் விளையாடுறதுங்க, இன்ஸ்டா பார்க்குதுங்க, ரேஸ் பைக் ஓட்டுறது, அந்த மாதிரி இன்ஸ்டா போயிட்டுருக்குதுங்க. அப்போ அதுங்களுக்கு நெகட்டிவ் வைப்ரேஷன் வரும். கோயிலுக்கு போகும்போது என்ன சொல்கிறது, அர்ச்சனை பண்ணும்போதும் யா யாகங்கள் பண்ணும்போது மட்டும் நட்சத்திரம் சொல்லுங்கள், மற்றபடி யாருக்குமே உங்களோட நட்சத்திர ராசி சொல்லாதீங்கன்னே சொல்வேன். இப்போது பிள்ளைகளோடது நான் அவ்வளோ சீக்கிரம் நான் பார்க்க மாட்டேன், கணவன் மனைவியோட அடிப்படையில் தான். ஆனால் வீட்டில் ஒரு பிள்ளைங்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஏழு நாட்டு சனீஸ்வர பகவானோ அஷ்டமத்து சனீஸ்வரனா பார்க்கும்போது ஒரு இன்ட்ரன்ஸ் கொடுக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த பசங்க கொஞ்சம் படுத்தும், அழுவும், கத்தும், சண்டை சச்சரவு இருக்கும். எங்கள் அம்மானு சொல்லுவாங்க, போரிடும் குடும்பம் உருப்படாது அப்படின்வாங்க. வீட்டில் ரொம்ப அழுக ஒலி, சண்டைகள், சச்சரவுகள், பிள்ளைங்களுக்குள்ளேயே எப்போ பாரு சண்டை போடுறது, விளக்கேற்றுற நேரம் வீட்டில் ஒரே கத்தல் இருக்குது. நம்மளையும் மீறி விளக்கேற்கிற நேரத்தில் ஏதாவது ஒரு சினிமா படம், கான்ட்ரவர்ஷியஸ் மூவி அந்த மாதிரிலாம் போடுறது. என் பொண்ணுன்னா சிம்பிளி சரத்து, அந்த மாதிரி நெகட்டிவ் ஈவில் எனர்ஜி இதெல்லாம் பார்த்துட்டு கிடப்பாங்க. அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கிற விஷயம், பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கணும். அந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி, சண்டைகள், சச்சரவுகள், ஓயாமல் உட்காந்து கத்திட்டே இருப்பாங்க. பெரியவங்க யாராவது வாய் திட்டிகிட்டே இருக்கும், சவிச்சிட்டே இருப்பாங்க.
ஈசான மூலையில் ஈஸ்வரன் ததாஸ்துன்னு சொல்லிட்டு இருப்பாராம். அப்போ நம் வீட்டில் கத்தல் கதல் சண்டைகள்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. நம்ம தொழிலுக்கு கிளம்புறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சண்டை சச்சரவு இருந்தால் நம்மளோட நெகட்டிவ் வைப்ரேஷன், நம்ம வை மைண்டு வேலை செய்யாது. வீட்லேயே தெய்வம் இருந்ததுன்னு சொன்னால் அந்த சத்தம் சண்டைகள் இருந்ததுன்னா அவங்க வெளியில் போயிடுவாங்க. இதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பசங்களுக்கு இந்த மாதிரி கால நேரம் சரியில்லாத பட்சத்தில் அந்த பசங்களுக்கு பிடிவாதம், சண்டை சச்சரவுகள் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸை வந்து காட்டுமே தவிர அந்த நம்மளோட வளர்ச்சியில் ஒரு தடை கிடைக்குமே தவிர, ஆனால் அதுவே முடிந்த முடிவாகாது. அவிட்டம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ராசி கேட்டிருக்காங்க. கும்பத்தில் அவிட்ட நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இன்னைக்கு தலைப்பு வந்து இந்த இதை முடிச்சிடுறேன். ஒருத்தருடைய வியாபாரத்தினால தொழில் சரிவுக்கும் செல்வ சரிவுக்கும் சரிவிற்கும் பிள்ளைகள் காரணம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மன வருத்தத்துக்குரிய விஷயம், பிள்ளைங்கள் காரணம் இல்லைன்றதுக்காக தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நான் லைவ்ல வரேன். ஆன் ஸ்பாட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், ஜாதகம் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ஆன் ஸ்பாட் ஒரு கேள்விக்கு நான் வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக உங்களுக்கு நேரலையில் தொடர்பு கொள்கிறேன். நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை. அப்போ லைவ் செஷன்ஸ் வரும். நீங்கள் நேருக்கு நேராக நீங்கள் வந்து இதே மாதிரி வீடியோ கால்லையே நீங்கள் வந்து உங்கள் கேள்விகளை எழுப்பலாம். அல்லது இதே மாதிரி கமெண்ட்ஸ் மூலமாகவும் நீங்கள் கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். இப்போ இந்த தொழில் ரீதியாக சரிவு இருக்கும்போது நான் சொன்னேன் இல்லையா, அருகில் உள்ள கோயிலுக்கு தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் போகிறது, வீட்டிலையும் வந்து சுத்தபத்தமாக வச்சு தொடர்ச்சியான விளக்கேற்றி பூஜை பண்ணுதல், விளக்கு பூஜை பண்ணுறது, அடுத்தது வந்து குலதெய்வத்துக்கு முடிச்சு போட்டு வச்சு பூஜை பண்ணுறது, முடிஞ்சால் பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னா உடனே குலதெய்வத்தை கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாம் செய்யணும். உங்களோட வியாபாரத்தில் நான் சொன்ன லிஸ்ட்டு கொடுத்தேன் இல்லையா, அந்த லிஸ்ட் அவுட்டில் அதாவது எதிரிகளாக தொல்லையா, நண்பர்களா, பார்ட்னர்ஸால் தொல்லையா அப்படின்னு இருந்ததுன்னா லக்ஷ்மி நரசிம்மர், சக்கரத்தாழ்வார் அந்த மாதிரி அமைப்பில் வந்து அங்காள பரமேஸ்வரி, இந்த மாதிரி தெய்வ காளி, இந்த மாதிரி அமைப்பில் படலாம். இல்லை ஒரு சின்ன தடை மாதிரி வந்து எல்லாமே நிற்கிறது தொழில் அப்படின்னா விநாயகருடைய வழிபாடை ரொம்ப உச்சிதமாக சொல்லலாம். அடுத்ததாக ரொம்பவே டவுன் ட்ராடனாக போயிட்டோம், எல்லா நகை தொழில் பணம் வருமானத்தையும் இழந்துட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்க மனைவி வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். புதுசாக ஏதாவது ஒரு தொழிலுக்கு தொடங்குறோம் இந்த மாதிரி அப்படி அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயம்னா குறிப்பாக கஜலட்சுமி பூஜை வந்து ரொம்ப விசேஷம். அஷ்டலட்சுமி வழிபாடு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ண, ஆனால் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு முறை அருகில் உள்ள உங்களுக்கு நல்ல வாக்கு சொல்லக்கூடிய அந்த ஜாதகர்கிட்ட போயிட்டு உங்களோட ஜனன ஜாதகம் கோச்சார ரீதியாக, அதுதான் ரொம்ப முக்கியம், கோச்சார ரீதியாக இந்த பிரச்சனை எதால வந்ததுன்றத அந்த ஜோதிடர்கிட்ட கேட்டு உங்களுடைய நான் சொன்ன விஷயங்களையும் கூட்டி கழித்து பார்த்து என்ன தவறுகள் நடந்ததுன்னு கேட்டு அதுக்கேற்ற முடிவெடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகம் இதற்கு உங்களுடைய தொழில் செலவுக்கான, அஃப்கோர்ஸ் பசங்களுடைய பிறக்கும் போதே சில குழந்தைங்க பிறந்த நேரம் ஓஹோன்னு ஃபாதரை வந்து தூக்கி விடும். அது ஏன்னா அந்த பிறக்கும் போதே அந்த குழந்தை வந்து நல்ல வசதியோடு வாழணும் அப்படின்ற ஒரு அமைப்பு அதுக்கு ஏற்பட்டு இருந்ததுன்னு சொன்னால் அதுக்கு சம்பாதிக்கிறதுக்கான அமைப்பு கிடைக்காது. அப்போது அது அதை தாய் தகப்பனையும் உற்றார் பக்கத்தில் இருக்க உற்றார் உறவு சார்ந்திருக்க மூலமாக தான் அதுக்கான செல்வ செழிப்பு கிடைக்கும். ஆனால் அதே குழந்தை பிறக்கும் போதே கஷ்டத்தில் பிறக்கணுன்றதுக்காக அப்பா அது பண்ணக்கூடாது, வராது. ஏன்னா இதோட ரோல் ரொம்ப வெயிட்டு. ஏன்னா அந்த செல்வம் அதை அதிகரிப்புன்ற போது பெருசு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஃபாதருக்கும் வந்து அதுக்கான தகுதி இருக்கணும். அந்த தொழில் அமைப்பில் அவர் நியாயமாகவும் உண்மையாக இருக்கும்போது இது ப்ளஸ் ஆடட் ஆகும். அதே மாதிரி குழந்தையோட ஜாதகத்துன்னு வரும்போது பச்சை குழந்தை இதை வந்து நம்ம மைனஸ் சொல்லக்கூடாது. அது வந்து அதுக்கு நான் சொன்னாலே ஏற்கனவே நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வரும். ஏற்கனவே அப்பாவுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு தான் அவருடைய ஜனன ஜாதகத்தோட அமைப்பை தான், ஏன்னா அவர் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கார், ஆல்ரெடி அந்த தொழிலில் இருக்கார், ஆல்ரெடி அதுக்கான தொழிலுக்கான ப பண்ணியிருக்காரு. அப்போ அவரோடு தான் எழுபது பர்சன்டேஜ் வந்து அது வந்து வேலை செய்யும். ஒரு தந்தையுடைய ஜாதகமும் தாயோட ஜாதகமும் அவங்க தொழில் அவங்க வருமானம் அவங்க தான்னா முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வந்து அவங்களுடைய ஜனன ஜாதகமும் கோச்சாராதையும் அவங்க சுற்றி இருக்கின்ற நடவடிக்கைகள் தான் வேலை செய்யுமே தவிர பிள்ளைகளோட ஜாதகம்தான் முழுக்க முழுக்க ஆகாது அப்படின்னு தான் நான் இங்கே சொல்ல வரேன். அதுதான் சொல்ல, தாயும் பிள்ளையும் ஆனாலும் வாயும் வயிறும் வேற. உங்களுடைய ஜாதகமும் கோச்சாரமும் உங்களுடைய நடவடிக்கைகளும் உங்களோட பாவ புண்ணியங்களும் தான் இந்த தொழில் சரிவு காரணம். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி பூஜைக்கு பண்ணுங்க. இப்போ இந்த கேள்விக்கான காரணகர்த்தான்னு எனக்கு ஒரு மகள் மதுரையிலேருந்து நம்ம பேசினாங்க இல்லையா, அவங்களோட பேசும்போதே எனக்கு முதல்ல ஒரு பெண் தெய்வம் தெரிஞ்சுது. அதுதான் காமாட்சி அம்மன்னாங்க. அப்புறம் இல்லை ஒரு கண்டிப்பாக ஒரு ஆண் தெய்வம் இருக்காங்க உங்களுக்குன்னு சொன்னபோது தான் பாண்டி முனின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு நல்லா தெரியுது அவங்களோட பேசும்போதே அந்த தொழில் சரிவுக்கு உறவுகளுக்குள்ளேயோ இது அதாவது இது அதாவது பொறாமை பொச்சரிப்பில் நடந்த விஷயம்னு எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு ட்வின்ஸ் எனக்கு ரொம்ப கண் கலங்கிடுது. தயவு செய்து கணவன் மனைவி ஜாதகத்தை மட்டும் அனுப்புங்க, தயவுசெய்து உங்கள் பிள்ளைகள் அனுப்பாதீங்க. ஏன்னா அது வந்து எனக்கு தெரியும் பிரச்சனைகள் வந்து வெளியிலேருந்து தான் வந்திருக்கு. நான் உடனே நான் அவங்கள வழிகாட்டினது பாண்டி முனி தான். ஏன்னா அந்த நேரம் எனக்கு வந்தது பாண்டி முனி ஐயா தான். அவரை மாதிரி அந்த இந்த மாதிரி கெட்ட விஷயங்களை நடத்துறது தள்ளி அப்படி அடித்து துவம்சம் பண்ணுறது பாண்டிமுனி ஐயாக்கு நிகர் யாருமே இல்லை மதுரை வட்டத்தில். அதே மாதிரி அங்கே மடப்புற காளி அங்கே. ஆனால் நான் அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது வந்து பாண்டிமுனி. ஏன்னா அவங்க அந்த வைப்ரேஷனோட தான் ஏற்கனவே இருக்காங்க. அதனால தான் எனக்கு அன்னைக்கு தொலைபேசியிலே அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கேட்கும் போதே நான் அதை தான் சொன்னேன், முதல்ல பாண்டிமுனி கிட்ட போயிட்டு வாங்க, அப்புறம்தான் நீங்கள் உங்களால் எங்கிட்டயே வாக்கு கேட்க முடியும். அதுவும் இப்போ அவங்க இருக்கிற இருக்கிற தகுதியில் கன்சல்டேஷன் ஃபீஸ் கூட கொடுக்க முடியுமான்னு கூட தெரியாது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி நான் வாக்கு எனக்கு கொடுப்பாங்க? அத்தத்தி இந்த மாதிரி நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு சொல்லி மற்றவங்கன்னா சில சமயம் என்ன பண்ணுவேன், இது நெகட்டிவ் வைப்ரேஷன் தெரியலன்னா கஷ்டப்படுறாங்கன்னா ஒரு பதினோரு ரூபா நூற்றி ஒரு ரூபானா எடுத்து வைக்க சொல்லிட்டு நீங்களே கோயிலில் போட்டுருங்க நான் இங்கே வாக்கு சொல்லிடுவேன். ஆனால் ஜாதகத்தை தொட மாட்டேன். மனசுக்குள்ளேயே அந்த கால்குலேஷன், இன்னைக்கு என்ன கோச்சார் ரீதியாக பிளானட் பொசிஷன் தெரியும், வாக்கு சொல்லுவேன். ஏன்னா ஜனன ஜாதகம்னும் போது அவங்க கருமால அப்போ தட்சணை வாங்காமல் சொல்லக்கூடாது. சில பேருக்கு வாங்கவே மாட்டேன், ஜாதகம் பார்த்தா கூட வாங்க மாட்டேன். அப்படியே அந்த பணத்தை எடுத்து வைக்க சொல்லிட்டுவேன், இல்லாட்டி ரிட்டர்ன் அமுச்சு விட்டுருவேன். நீங்கள் வந்து இந்த இந்த ஆஸ்பெக்ட்டுக்கு நீங்களே கொடுத்துருங்க அப்படின்ற ஆஸ்பெக்ட். ஆனால் இவங்க ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போனா எனக்கு வந்த தெய்வம் வந்து பாண்டிமுனி தான். நீங்கள் பாண்டிமுனி போயிட்டு வாங்க, அப்போ தான் உங்களால் என்கிட்ட நெருங்கி வர முடியும், என்கிட்ட வாக்கு கேட்க முடியும் அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்ல ஆரம்பித்தேன். இந்த சேனலில் நாங்கள் நான் பேசிய ஒவ்வொரு கருத்துக்களும் என்னுடைய ஃபிலாசபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நல்ல விஷயமா இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் முதல்ல நேரலையில் வரீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கடவுள் அருளால் தினமும் உங்களுடைய நான் வந்து லைவ்ல வரேன். உங்களோட கேள்விகளை நீங்கள் லைவ்ல வந்து அது கேட்கலாம். உங்களுடைய சகோதரர்களோ சகோதரிகளோ நண்பர்களோ உற்றா உறவினர்களுக்கோ ஜோதிட சம்பந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைங்க அப்படின்னா தினமும் நான் லைவ் செஷன் வரேன். நீங்கள் அந்த என்னோட அஸ்ட்ரோ உமன் தேர்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். லைவ் செஷன் எத்தனை மணிக்கு வரேன்னு எனக்கு சொல்ல முடியும்னா, நான் இன்னைக்கு எட்டரை மணிக்குனா வந்துட்டேன். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க வாக்கு கேட்க என்னோட அலுவலகத்துக்கு வந்துட்டாங்க. அப்போது அவங்களுக்கு வாக்கு சொல்லி முடிச்சுட்டு எனக்கு ஆரம்பிக்கிறதுக்கு திண்டே ஆகிடுது. ஆனால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு வந்துட்டாலே நான் உங்களுக்கு ஒரு லைவ் செஷன் கொடுத்துருவேன். இன்னும் நீங்கள் கொடுக்குற ஆதரவு சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் எனக்கும் உள்ள கருத்து பரிமாற்றங்கள் புரிதல்களும் அந்த உன்னதமும் உத்வேகம் நீங்கள் கொடுக்கறது கொடுக்கும் பட்சத்தில் நம்ம குறிப்பிட்ட நாள் இந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு லைவ் செஷன்ஸ்ன்றதை வச்சிடலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து என்னை தேடி எனக்கு எப்போ உத்தரவு கொடுக்கும்போது தான் நான் வாக்கு கொடுப்பேன். அப்போ யார் எப்போ வந்தாலும் வரும்போது தான் இந்த தடைகள் வரும். இருந்தாலும் நம்ம தொடர்ச்சியாக நம்ம பயணி பயணம் செய்துட்ருப்போம். உங்களுடைய நல்ல ஆதரவுக்கு நன்றி கொடுக்க நன்றி கூறுகிறேன். மீண்டும் அஸ்ட்ரோமன் தேர்டையில் வர விரும்பும். தெய்வத்தால் ஆகாத நேரம் முயற்சி தன் மெய்வர்த்து கோழி தரும். எந்த ஒரு கோள்களை பயிற்சிக்காகவும் சனீஸ்வரன் ராகு பகவான் சொல்லிட்டு பயப்படாதீங்க.
அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட திருக்கணித ரீதியாகவும் சனி பெயர்ச்சி மாறிடுத்து. கும்பராசிக்காரங்க உங்களுக்குன்னா ஏழு நாட்டு சனீஸ்வர பகவான் அஞ்சு வருஷம் தாண்டிட்டீங்க, லக்னத்துலேருந்து மாறிட்டாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க. விடிகாலையில் சூரிய வழிபாடு எழுந்து குளிச்சுட்டு வழிபடுறது தான் ரொம்ப உச்சிதம். அதை பற்றி மீண்டும் பேசுவோம். தினமும் நான் உங்களோட லைவில் வரேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயில்டாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் seven two triple nine two double nine zero ஃபோர்னு இருக்குது. அங்கே அலுவலகத்தை தொடர்பு கொண்டு பேசுங்க. ஏன்னா நீங்கள் எப்போ கேள்வி கேட்குறீங்க, நான் எப்போ உங்களை வாக்கு சொல்கிறதுக்கு பிரசன்ன ஜாதகம் போட்டு இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு தகவலை தொகுத்து உங்களுக்கு வழிகாட்டுவேன். என்னோட வழிகாட்டுதல் உங்களுடைய பூ பூஜைகள் உங்களுடைய வழிபாட்டு முறையில் தீர்வு காண்பது தான். உங்களுடைய பாடி உங்களை கிளென்சிங் பண்ண ஜோதிடத்தை வைத்துக்கொண்டு ஜோதிட கோள்களை வைத்துக்கொண்டு தெய்வ வழிபாட்டையும் உங்களுடைய நல்ல குணத்தையும் வழிபட்டு என்னுடைய நல்ல வழிபாட்டையும் கொண்டு உங்களை முன்னிறுத்துறது தான். அந்த அடிப்படையில் தான் நான் வந்து ஜாதகம் பார்த்துட்ருக்கேன், ஆலோசனை வழங்கியிருக்கேன். முதல்ல சொன்ன மாதிரி நான் பார்த்தீங்களா, எல்லாம் வல்ல தாயி எங்கும் நிறைந்த.